இதை பாருங்க, கேமராமேன் சார் பாருங்க இங்கே இருக்காரு. எல்லாம் ஷூட்டிங் ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் சார் வந்து ஏதோ ஒரு மோகத்தில் இருக்கார். அது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
நான் வந்து இந்த மாவட்டத்தில் தான் இருக்கேன், பார்த்துக்கங்க.
ஏ தடவத்துல விட்றா, உனக்கு தூக்கத்தில் இருப்ப, தடவத்தில் இருப்ப. என்ன டெய்லி எந்திரிச்சா குளிக்க விட மாட்டேன்றான்.
செல்வா சார் வாங்க.
அங்கே வரட்டுமா இங்கே வரட்டுமான்னு கேட்குறான். பாத்ரூம் வரட்டுமா? வாங்க சார் போகலாம்.
ஏய் போடா.
இந்த பாருங்க, இவர் பாருங்க யாருன்னு சொல்லிட்டு.
சார், நான் ரெடி சார். நான் எல்லாமே சேனலில் போட்டேன், எல்லாம் பக்காவாக இருக்குது சார்.
முன்னாடி திரும்பலாம் தெரியாதுல்ல உங்களுக்கு முன்னாடி.
அவ்வளோதான். நீங்கள் வந்தீங்கன்னா போதும் சார்.
பாருங்க, எங்கள் சிக்கா மாமா, எங்கள் மாமா. சரி, என்னுடைய ஹஸ்பண்ட் அடுத்தது.
ஏன் வெளிச்சம் இல்லாமல் இருக்கு? என்ன நைட்டு கருப்புக்கும் நிஷாவுக்கும் கசம்சான்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஐயோ ஐயோ, இங்கே வாங்க.
தகவல் கசிந்தது.
அப்படியா?
யாரது உண்மையான?
உண்மையா அது? உண்மையா அது?
அவருக்கு எப்படி தெரியும்? அவர் இப்போதானே உள்ள என்ட்ரி ஆகுறாரு.
நான் இப்பதான் வர்றேன். நான் இப்பதான் வரேன்.
இவருக்கு எப்படி தெரியும் நேற்று நைட்டு நடந்தது?
எனக்கு அந்த மாதிரி சமாச்சாரம்லாம் தெரியாதுங்க.
ஊதுவத்திலாம் அப்படியே இருக்கு, பழம்லாம் உரிச்ச மணிக்கு கிடக்கு, பால் வேற அப்படியே பாதி இருக்கு.
ஆ
ஆமாம், நான் தான் விளக்கு பிடிச்சேன்.
நீதானா அது? இந்த சைடில் பாக்கெட்டோட இருக்கேன் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு மஞ்சள் பையோட இருக்கேன். எல்லாரும் மஞ்சள் பை வச்சு பச்சை சட்டை போடுவாங்க. தம்பி வந்து மஞ்சள் சட்டை போட்டு பச்சை பை வச்சிருக்கான். தலைகளாக இருக்கான். எதா இருந்தாலும்.
மாமா எதுவுமே நடக்கல மாமா, உங்களுக்கு எங்களுக்கு தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ,
இரு, நான்
ஸோ
நம்மளுக்கு தான் இன்னைக்கா?
மாமா நான் கண்டுபிடிக்கிறேன்.
அடுத்தது நான் தான் உங்க ஒய்ஃபு.
என்ன கண்டுபிடிக்கிற?
இங்க பாரு.
ஏய் ஏய், போ போ, வெளுக்க போறேன், கிளம்பு.
இந்த கதாநாயகன் வந்துட்டார், கசமுசா கதாநாயகன்.
திட்டுறாரு.
கருப்புக்கும் நிசாவுக்கும் கசமுசா.
அண்ணே அண்ணே வாங்க.
இரவில் நடந்தது என்ன, வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுற வேண்டியதுதான். ரைட்டா?
ஐயோ பத்தியா, சூர்யா அக்கா கிட்ட தப்பிக்கிறதுக்கோசம் எப்படிலாம் எங்களை கவுத்து வர்றாரு பத்தியா இவரு.
ஏ வாங்க வாங்க, எப்பா ஷூட்டிங்கு. நான் வந்து எனக்கு என்றைக்குமே ஒரே ஆள் தான். எங்கள் ஆள் வந்து டிக்டாக் சூர்யா ரவுடி பேபி தான். நான் இன்னும் எனக்கு தலைவி. இவங்க நடமான நயன்தாரா. அவங்க இவங்க வந்து ஜஸ்ட்டு வந்து இப்போ வந்திருக்காங்க. அனுஷ்கா இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க நம்ம டீமில்.
அண்ணே அண்ணே போதும், வாங்க வாங்க
ஆ வாங்க, ரெடி. ஆ வணக்கம் நட்புகளே, வாங்க வாங்க பார்ப்போம்.
அடுத்தது நான் தான் உங்களுக்கு எப்பவுமே அது தெரிஞ்சுவே
ஆ
வாண்ணே வாண்ணே.
மாமா.
சரி, நீதான் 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 எப்பயுமே நீ.
அண்ணே, உன் கார் சாவி எடுத்து வாண்ணே, உன் கார் சாவியா எடுத்து வாங்க.
கார் சாவியவா?